அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஆரம்பிக்க போகுது. பிரபஞ்சம் கொடுக்க போகிற இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பிரபஞ்சமே உங்களை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரியான எல்லா வீடியோஸும் சரி ஒவ்வொரு விஷயமும் சரி நமக்கு கிடைக்கிது அப்படின்னா இந்த பிரபஞ்சமே நம்மளை கூப்பிட்டுருந்த மட்டும்தான் அது நடக்கும். பிரபஞ்சம் எப்படி கரெக்டாக சில பேரை மட்டும் தேர்ந்தெடுக்குது அப்படின்னா இதை நம்ம இந்த ஜென்மத்தில் இல்லை, எத்தனையோ ஜென்மங்களான தொடர்புகளின் மூலமாகத்தான் பிரபஞ்சம் ஒரு சில நபர்களை கரெக்டாக போய் நமக்கு வந்து அந்த நியூஸை கொடுக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தேர்ந்தெடுத்து பார்த்து பார்த்து நமக்காக கொண்டு வந்து சேர்க்குது. அதில் ஒருத்தர் தான் நீங்களாகவும் இருக்கிறீங்க. அதனால தான் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டும் இருக்கிறீங்க. போன பதிவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் முழுமையாக புரிய ஆரம்பிக்கும். இப்போது இவ்வளோ நாள் நீங்கள் மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எத்தனையோ பேருக்காக பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்கல்ல, இப்போது நீங்கள் மற்றவங்களுக்காக பண்ண பிரார்த்தனைகளோட சேர்த்து நீங்கள் கேட்டிருந்த உங்களோட பிரார்த்தனைக்கும் இந்த பிரபஞ்சம் பலன் கொடுக்குற அந்த நேரம் வந்துருச்சு. நீங்கள் விரும்பின அத்தனை விஷயமும் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக சேரக்கூடிய நேரம் தான் இது. இப்போது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக பிரபஞ்சமே கூப்பிட்டு கொடுத்ததுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா இது ஸ்பெஷலாக பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்த சிலருக்கு மட்டுமே கொடுக்க நினைக்கிற அந்த செய்தி தான் இதெல்லாமே. உங்கள் முழு வாழ்க்கையும் மாறப்போகுதுன்னு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான் இப்போ இந்த வீடியோவாக உங்ககிட்ட வந்து சேருது. கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மாறப்போகிற அற்புதமான தருணம் வந்தாச்சு. நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் அனுபவித்த எல்லா கஷ்டங்களும் போராட்டங்களுக்கும் நல்ல ஒரு முடிவு வரப்போகிற நேரம் இது. இந்த பிரபஞ்சம் உங்களோட வாழ்க்கையை மாற்ற விரும்ப ஆரம்பிச்சிருச்சிங்க. ஆமாங்க, இந்த பிரபஞ்சம் போதும், நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், உன் வாழ்க்கையை மாறக்கூடிய அந்த நாள் ரொம்ப நெருங்கி வந்துருச்சின்னு உங்களுக்கு சொல்லுது. ஒரு புது லைஃப்குள்ளே நீங்கள் இப்போ போக போகிறீங்க. நம்ம இந்த பூமியில் ஒரு நல்ல நோக்கத்திற்காகத்தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை கொடுத்துருக்கு. நம்ம ஒவ்வொருத்தரையுமே அப்படிதான், நம்ம நல்ல ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த பூமியில் வந்து பிறந்திருக்கோம். ஆனால் நம்ம என்னன்னா, நம்ம எதுக்காக வந்தோம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தையே விட்டுட்டு வேற எதையோ தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம்.
நம்ம வேணால் நம்ம வந்த நோக்கத்தை மறந்துருக்கலாம், ஆனால் இந்த பிரபஞ்சம் அதை மறக்கிறது இல்லை. நீங்கள் விட்டாலும் இந்த பிரபஞ்சம் உங்களை விடவே விடாது. பல ஜென்மமாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த அத்தனை விஷயமும் அதெல்லாம் எதுக்காக பல ஜென்மமாக நம்ம போராடிட்டு இருந்தோமோ அது எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ இந்த யுகத்தில் இந்த மாயைக்குள்ளே சிக்கிக்கிட்டு நம்ம இருக்கிறோம் இல்லையா? இந்த விஷயத்த இந்த பிரபஞ்சம் நமக்கு மாற்றி தரப்போகுது. ஏன்னா அது மறக்கலை, நம்ம தான் மாயையில் எல்லாத்தையும் மறந்துட்டோம். அதனால தான் இந்த பிரபஞ்சமே இப்போது உங்களுக்காக இறங்கி வந்து உங்கள் லைஃப்பை மாற்றத்துக்காக வந்திருக்கு. அந்த இறை சக்தியே உங்களுக்காக இறங்கி வருது. எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது சில பேரை மட்டும் ஏன் இந்த இறையாற்றல் தேடி வருதுன்னா, இந்த பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்த நபர்களில் நீங்களும் ஒருத்தர் தான். அதனால தான் நீங்கள் இந்த வீடியோவை இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா உங்களோட அந்த சோலுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது, எவ்வளவு பவர் இருக்குது, இதை நம்ம உணராமல் தான் இருந்திருக்கிறீங்க, அவ்வளோதான் தவிர பவரோ எனக்கு என்கிட்ட எந்த ஒரு ஆற்றலுமே இல்லை அப்படின்னு எந்த மனிதர்களுமே கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாக்கும் அளவற்ற ஆற்றல் இருக்குது. ஆனால் அதை நம்ம உணரக்கூடிய நேரம்னு ஒன்று இருக்குல்ல, அதை இவ்வளோ நாள் நம்ம உணராமல் இருந்திருப்போம். ஆனால் இப்போது வரப்போகிற காலத்தில் நிச்சயமாக நீங்கள் அதை உணர போகிறீங்க. அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு லைஃப்பை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கவே இருக்காதுங்க அந்த மாற்றம். ஏன்னா இது அந்த பிரபஞ்சத்தோட மொத்த எனர்ஜியும் இறங்கி உங்களுக்காக வேலை செய்யுது. உங்களை வழி நடத்த வந்த அந்த மிகப்பெரிய பேராற்றல் தரக்கூடிய மாற்றம் சாதாரணமாவா இருக்க போது? அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த அற்புத ஆற்றல் உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது. பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை ஆன்மாக்களுக்கும் அந்த பிரபஞ்ச பேராற்றலே வந்து இறங்கி வந்து வழி நடத்த போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷமாக அதை வரவேற்க தயாராக நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நம்ம ரெடியாக இருந்தால் மட்டும் போதும். சரி, இப்போ இந்த பிரபஞ்சம் வழிகாட்டுறது சில நாள் நம்மளால் உணர முடியாமல் இருந்திருக்கலாம், நான் சொன்னேன் இல்லையா? இனிமே வரக்கூடிய காலங்களில் அந்த அறிகுறிகளை நிச்சயமாக இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உணர்த்தும். அது என்ன அப்படிங்கிறது ஒரு சிலதை நம்ம பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் நம்பும்போது அது எதெல்லாம் நீங்கள் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இத்தனை நாளாக, அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கிறது இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா உங்களோட ஆற்றல் என்னன்னு இவ்வளோ நாளாக நீங்கள் உணராமல் இருந்திருக்கிறீங்க. இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு.
அதான் சொல்லுவாங்களே, ஒரு குறிப்பிட்ட நேரம் வர வரைக்கும் நமக்கு சில நேரத்தில் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நமக்கான நேரம் வரும், நமக்கான நேரம் வரும்னு. அந்த நமக்கான நேரம் அப்படிங்கிறது இதுதான். அந்த பிரபஞ்சமே கீழ இறங்கி வந்து வழி நடத்துதுன்னா இதை விட வேற என்ன நேரம் வரணும் நமக்கு? அப்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்டிருந்தீங்களோ, நடக்காமல் இருந்துச்சோ, எல்லாம் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் இருந்து ரொம்ப நம்மளை வந்து ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளிச்சோ, அது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் உங்கள் கவலையை விட்டு டிப்ரெஷனை விட்டு வெளியில் வந்து அது எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா உங்களோட அந்த energy மாறிடுச்சு, மாறிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஆற்றல் உங்களுக்கே தெரியாமல் இருந்த காலம் போய் இப்போது உங்களுக்குள்ள அந்த எனர்ஜியை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். நீங்கள் அந்த பிரபஞ்ச பேராற்றலை உள்வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கே புரிய வச்சிடும். இப்போது அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் energy மாறும்பொழுது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உங்களுக்காக மட்டுமே வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் அப்படிங்கிறத விட அதுதான் உண்மை. நீங்கள் இந்த பிரபஞ்சம் உங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த பாதை இருக்கு இல்லையா, அது முழுமையாக நீங்கள் நம்புனா போதும். ஏன்னா அந்த பிரபஞ்சம் கூட்டிகிட்டு போகிற பாதை சாதாரண விஷயமே கிடையாதுங்க. சாதாரண வழிகாட்டுதலாகவே அது இருக்காது. இந்த பூமியில் பிறந்த எத்தனையோ ஞானிகளும் மகான்களும் எந்த பாதையில் போய் அவங்க எல்லாரும் இறைவனை அடைந்தாங்களோ, வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ்ந்தாங்களோ, எப்படி ஒரு ஞானியாக மாறினாங்களோ, அதே பாதையை உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் உங்களை கூட்டிகிட்டு போகுது. அந்த பாதையில் தான் பெரிய பெரிய மகான்கள் அனுபவித்த அந்த விஷயத்தை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பெஷல் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள். இது உங்களோட முதல் அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கே உணர முடியுது, ஆமாம் எனக்கு முன்னாடிலாம் தெரியல, இப்போ எனக்கு உள்ளார இருந்து எனக்கு அது க்ளீனாக புரியுது, என் உள்ளேருந்து அந்த மாற்றம் வர்றதை என்னால் உணர முடியுதுன்னு நீங்களே சொல்வீங்க. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, முன்னாடி உங்களுக்கு புரியவே புரியாமல் இருந்த சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, யாராவது ஏதாவது பேசினா புரியாது, இல்லை ஒரு வீடியோ பார்க்குறீங்க இந்த மாதிரி அப்படின்னா அதில் என்ன சொல்கிறாங்கன்னு முழுசாக புரிஞ்சிக்க முடியாது. உங்களை சுற்றி சில நபர்கள் திடீர்னு விலகுவாங்க, திடீர்னு கோவப்பட்டு போயிருப்பாங்க, திடீர்னு எல்லாமே லாஸ் ஆகி நின்றுருப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குது என்ன எதுவுமே தெரியாமல் இருந்த உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னாக பதில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த பதில்கள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே நம்ம ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே ஆச்சரியத்தில் வாயடிச்சு போய் நிற்போம்னு சொல்லுவோம்ல, இவ்வளோ விஷயம் எனக்கு தெரியாமல் நடந்திருக்கா, ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், எனக்கு எதுவுமே இந்த பிரபஞ்சம் நடத்தி தரலன்னு நினச்சிக்கிட்டேனே, ஆனால் இந்த மொத்த பிரபஞ்சமும் எனக்காக தான் வேலை செஞ்சுருக்கு இவ்வளோ நாளாக அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே பார்க்குற அனைத்துமே உங்களுக்கு வித்தியாசமாக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் எதுவுமே நம்மளால் நடக்கலை, அந்த இறைசக்தி தான் அத்தனை விஷயங்களையும் நம்மளுக்கு பிளான் போட்டு, நம்ம போடுற பிளான் ஒன்று கூட இல்லை, எல்லாமே அவங்க போடுறது தான் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். நீங்கள் தெளிவாக அதை புரிய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் அந்த புலம்பிட்டு போல நடக்கலை நடக்கலைன்னு அதை செய்யவே மாட்டீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேலே ஒரு சக்தி உங்களை வழி நடத்துது அப்படிங்கிறத உணர்ந்துட்டே இருப்பீங்க. உங்களோட ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த பாதையில் போகணும்னு தெரியல அப்படின்னாலும் சரி, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் யார் மூலமாகவோ, அது மனிதர்கள் மூலமாக கூட வந்து வழிகாட்டும், இல்லை உங்களோட உள்ளுணர்வில் இதை பண்ண அதை பண்ணாதன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறத நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருந்து இந்த பிரபஞ்சம் உங்களை வழிகாட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நல்லாவே உணர முடியும். உங்களை சரியான ஒரு முடிவை எடுக்க வைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் குழம்பிட்டு இருந்த நீங்கள் இப்போ சரியான முடிவு எடுக்க ஆரம்பிப்பீங்க. சரியான வழியில தான் போகிறோமா அப்படின்ற அந்த சந்தேகம் இருக்குல்ல, அது இப்போ உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த வழியை காட்டிட்டு இருக்கிறதே பிரபஞ்சம் தான் அப்படிங்கிறத உங்களால் நல்லாவே உணர முடியும். அடுத்து மிக மிக முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த சக்தியை இப்போ உணர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறதுக்கு சம்மந்தமே இல்லாத, உங்களுக்கு அறிமுகமே இல்லாத யாரோ ஒரு நபர் உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருவாங்க. அது உங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. எதனால் அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்சுட்டு போனாங்க, திடீர்னு உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க, லிங்க் ஆவாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. அது ஒரு உங்களுக்கு புரிய வைக்கிறதா கூட இருக்கலாம். பணம் மட்டும்தான் நான் சொல்லலை, எது வேணா இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கும். அதே மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பரை திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் நடக்கிறதுக்கான அத்தனை சூழ்நிலையும் உங்களுக்கு ஒன்றா சேர்ந்து கூடி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா டைமும் சேர்ந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, திடீர்னு இதெல்லாம் நடக்கும். அதுதான் மிகப்பெரிய மாற்றமே, சடனாக வரும். அதுதான் அடுத்து நம்ம பார்க்க போகிற ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அந்த பிரபஞ்சத்தோட அறிகுறி என்ன தெரியுமா? நான் சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு மிகப்பெரிய மாற்றம், திடீர்னு எல்லாமே நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு புதுசு புதுசான சூழ்நிலை மாறும், உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெல்லாம் நீங்கள் தேடி தேடி போய் கேட்டுருப்பீங்க. இப்போ நிறைய இன்டர்வியூக்கு நீங்கள் போய் போய் படியேறி படியேறி கேட்டதெல்லாம் எதுவுமே கிடைக்காம இருந்தது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். யாரெல்லாம் நீங்கள் தேடி தேடி போய் பார்த்தீங்களோ அவங்க எல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் தேடி தேடி என்னோட நாலேஜ் இவ்வளோ இருக்குது பாருங்கள், நான் இவ்வளோ விஷயம் கிட்டே இருக்குது நீங்கள் போய் சொல்ல காலம் போய் இப்போ உங்களுடைய அந்த நாலேஜை, அந்த அறிவாற்றலை பார்த்து உங்களை தேடி எல்லாமே வர ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு தேங்கி தேங்கி இருந்தீங்களோ அந்த எல்லா தடைகளும் இப்போ உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிருங்க.
இது மிக மிக முக்கியமான அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நடக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம்தான் இந்த அறிகுறிகளை உணர்த்துது, அப்படி அந்த வழியில தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அடி எடுத்து வெய்யுங்க, எல்லாமே தானாக மாற ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் நமக்கு என்னென்னா பயம். எல்லா விஷயத்திலும் பயந்து பயந்து பயந்தே நம்ம எல்லா விஷயத்தையுமே விட்டுடுறோம். தன்னம்பிக்கை குறைவு, இதை சந்தேகம், இதெல்லாத்தையும் தூக்கி எறியக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஸோ இதெல்லா நெகட்டிவிட்டியும் கட் பண்ணுவேன். இனிமே உங்களுக்கு நெகட்டிவ் தாட் அப்படிங்கிறது வரவே வராது. வந்தாலும் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இல்லை இது எனக்கு இப்போ இந்த பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதல நான் இருக்கும்போது இது எப்படி நெகட்டிவாக இருக்கும், அப்போ இது எனக்கு பிரபஞ்சம் வேண்டான்னு சொல்லுதுன்னா, முன்னெல்லாம் ஒரு விஷயத்த நம்ம ப்ரேயர் பண்ணி கிடைக்கல அப்படின்னா உடனே எனக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாமே நெகட்டிவாக இருக்குன்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா இது பிரபஞ்சம் எனக்கு வேண்டான்னு கரெக்டாக தான் நிறுத்தியிருக்கு, இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்ற சரியான புரிதல் உங்ககிட்ட வந்திருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாசிட்டிவாக இந்த மாதிரி நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். இந்த அறிகுறிகளை நீங்கள் சாதாரணமாக நினச்சி விட்டுடாதீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே தரக்கூடிய முக்கியமான அறிகுறியில் இதெல்லாமே அடங்கும். இதை கவனமாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய அந்த மிக முக்கியமான அறிகுறிகள் தான் உங்களோட வாழ்க்கையை திறப்பதற்கான மந்திர சாவி. நான் இதை நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களை மாற்றிக்காம மாற்றம் வரவே வராது. உங்களை மாற்றுறதுக்கான நேரம் தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கூடவே இருந்து வழிகாட்டுற இந்த நேரம். உங்களை நீங்கள் நம்பி அந்த நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சம் என்னை சரியாக வழி நடத்தும் அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த ஒரு பிரார்த்தனையோட நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப்பெரிய பரிசை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. நாம் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம அதை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஒரு தடவை வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம், திரும்பவும் நம்ம அதை வாழ்க்கையில் மிஸ் பண்ணவே கூடாது. நீ என்ன கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன் இறைவா, பிரபஞ்ச பேராற்றலே நீ எனக்கு சரியானதை தான் கொடுப்ப, நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு திறந்த மனதோட நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. எப்போல்லாம் நம்ம வந்து நெகட்டிவ்குள்ளே போகிறோமோ, எப்போல்லாம் சந்தேகம் நமக்கு வருதோ, நடக்குமா நடக்குமா அப்படின்னா நம்மளோட பலம் குறைய ஆரம்பிச்சிரும். அதனால் முழு நம்பிக்கையோட இந்த செகண்டே முடிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை மாறிடுச்சின்னு முடிவு பண்ணுங்க. மாறப்போகுது இல்லை, மாறிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு பிரார்த்தனையும் பலிக்க போகுது. அந்த நேரம் வந்தாச்சு. எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிற அந்த நாள் இதுதான். இவ்வளோ நாள் எதுவுமே நடக்கலன்னு நினச்சிட்டு இருந்த நீங்கள் இப்போது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கிறத பார்த்து வியந்து போய் நிற்க போகிறீங்க. எல்லா நெகட்டிவான விஷயங்களையும் விட்டு வெளியில் தள்ளி போயிடுங்க.
நெகட்டிவான நபர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வைங்க. ஏன்னா இப்போ நீங்கள் புதுசான ஒரு லைஃப்குள்ளே போக போகிறீங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் நம்பும்போது இந்த அற்புதங்கள் நிச்சயமாக நிகழ ஆரம்பிக்கும். அந்த அற்புதத்தை நடத்தி தரக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? அதுக்கு நன்றின்னு சொல்லி அதோட முடிக்க முடியலை. அந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் முழுசாக அனுபவித்து உணர்ந்து இதே இந்த பிரபஞ்ச பேராற்றலை எப்பொழுதும் நன்றியோட மற்றவங்களுக்கும் நம்ம இதை பற்றி சொல்லி இந்த பிரபஞ்சத்தோட அந்த நம்பிக்கையை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்மாவும் இன்னும் மாற்றப்படும். எத்தனையோ பேருக்கு இது நல்லதாக போய் சேரும். எதிர்பார்த்து காத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு அது காட்டுற வழியில் போய்கிட்டே இருங்க. உங்களை நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுற எந்த விஷயம் வந்தாலும் அதை திரும்பி கூட பார்க்காதீங்க. அந்த திரும்பி பார்க்காம நீங்கள் போயிட்டே இருக்கிற அந்த சக்தியை கூட இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பணும், நம்பணும், நம்பணும். முழு நம்பிக்கையோட காத்திருங்கள். பிரபஞ்சத்தின் பரிசு உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.